அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி கம கமன்னு வாசனை ஒரு தக்காளி ரசம் வச்சுருக்கோம். இந்த தக்காளி ரசம் வந்து மழை நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப அருமையான ரசம் இது. கொல கொலன்னு சாதம் நல்லா கொலையே வேக வச்சுட்டு ஒரே ஒரு கூட்டோ பொரியலோ அப்பளம் இருந்தால் போதும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வாசனையாக நல்லாயிருக்கும் ரசம். இந்த ரசம் எப்படி செய்யலாங்கிறத வாங்க நம்ம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த ரசம் வைக்கிறதுக்கு முதல்ல தேவையான பொருள்களை மட்டும் பார்த்துக்குருவோம். தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கிறோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு மூணு பழம் அளவு இருக்கும் அந்த மாதிரி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு நம்ம வந்து சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சும் ஒரு பெரிய வெங்காயம் மீடியம் சைஸு வச்சுருக்கேன். இதை நம்ம பொடியை அரிஞ்சுக்கிருவோம். தாளிக்கிறதுக்கு மிளகு சீரகம் ஒரு துண்டு இஞ்சி பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு. இதை வந்து மிளகு சீரகத்தை இடிச்சிட்டு இஞ்சியையும் பூண்டையும் நம்ம இடிச்சுக்கிருவோம். ஒரு சின்ன எலுமிச்சை அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். அதையும் நம்ம கரைச்சிட்டு வந்து தாளிக்கிறதை பார்க்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் இதை எடுத்து வச்சுருக்கேன். இந்த வேர் பகுதியை மட்டும் நம்ம போட்டு தக்காளியோடு சேர்த்து கரைச்சிக்கிட்டோம்னா ரசம் ரொம்ப வாசனை நல்லாயிருக்கும். அது கூட ஒரு ரெண்டு கருவேப்பிலையும் போட்டு நம்ம கரைச்சிக்கிருவோம். முதல்ல நம்ம மிளகு சீரகத்தை இடிச்சிட்டு வந்து பார்க்கலாம். முதல்ல மிளகு சீரகத்தை கொஞ்சம் நல்லா இடிச்சுக்கிருவோம். நீங்கள் பவுடராக இருந்துச்சுன்னா பவுடரை கூட நீங்கள் தாளிக்கிற டைமில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக தான் இடித்து போட போகிறேன். இடித்து போட்டோம்னா நம்மளுக்கு வாசனை நல்லாயிருக்கும். இதை கொஞ்சம் நேரம் இடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம இஞ்சியும் பூண்டையும் போட்டு சும்மா ஒரு நெரு நெருன்னு இடிச்சிட்டு வந்துடலாம். தக்காளி வந்து மிக்சியில் போட்டு அடிக்காதீங்க, கையில் போட்டு கரைச்சா தான் நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டு. கையில் கரைச்சிக்கிருவோம். மிக்சியில் போட்டு அரைச்சோம்னா அது நல்லா இருக்காது நம்மளுக்கு. நல்லா வந்து இந்த தோலோட சதையெல்லாம் நல்லா பலண்டு வர அளவுக்கு நல்லா போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கிறோம் தக்காளியை. தக்காளியை நல்லா கரைச்சாச்சு. கொத்தமல்லி வேர் பகுதியை மட்டும் நம்ம எடுத்து பிச்சு சேர்த்துக்கிடுவோம். பிச்சு சேர்த்து கரைக்கும் போது அது ஒரு வாசனை நமக்கு நல்லாயிருக்கும். கரைச்சிக்கலாம். அது கூடவே ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து கரைச்சிக்கிடுவோம். நொறுங்க பிணைஞ்சிட்டோம்னா கையில் பிணையும் போது நல்லா வாசனை சூப்பராக இருக்கும் ரசம். நல்லா கரைச்சாச்சு. இப்போ நம்ம இடித்த மசாலாயும் சேர்த்துக்கிடுவோம் சேர்த்துக்கிடுவோம் சேர்த்துட்டு சும்மா லைட்டாக கரைச்சிக்கிடலாம். கரைச்சிட்டு அது கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோம். எல்லோரும் வந்து மஞ்சத்தூள் சிலர் வந்து சேர்க்க மாட்டாங்க. ஆனால் நான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன், எனக்கு பிடிக்கும், அதனால் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இப்போ நம்ம இது கூட புளிக்கரைசலையும் ஊற்றிக்கிடுவோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி அதில் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நம்ம தாளிக்கலாம் ரசத்தை. ரசம் தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கிடுவோம். பாத்திரம் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் சுட்டதும் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிடுவோம். கடுகு பொரியட்டும்.
கடுகு நல்லா பொரிஞ்சாச்சு. பொரிஞ்சதும் கொஞ்சமாக கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறோம். அது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கிறோம். என்னடா அம்மா வெந்தயம்லாம் போட்டு தாளிக்கிறாங்களே ரசத்துக்குன்னு பார்க்குறீங்களா? ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். பொரிஞ்சாச்சு. அது கூட நம்ம அரிஞ்சு வச்ச வெங்காயமும் ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கிடுவோம். வெங்காயம் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் நேரம் வதங்கினோடனே ஒரு ரெண்டாயிருக்கு கருவேப்பிலையும் அது கூட போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டும். கூடவே வந்து பெருங்காயத்தூளை சேர்த்துக்கிடுவோம். வாசனை ரொம்ப அருமையாக இருக்கும். எண்ணெயில் போடும்போது ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் சேர்த்துக்கிடுவோம். அதிகமானால் கூட பரவாயில்ல, நல்லதுதான் ரசத்துக்கு. கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். ஒரே ஒரு காஞ்ச மிளகாயும் சேர்த்துக்கிடுவோம். காரம் நீங்கள் நிறைய சாப்பிடுவீங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு மிளகா கூட சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு போதும் இந்த மிளகா, பச்சை மிளகா காரம், மிளகுலாம் நிறைய போட்டதுனால காரம் போதும். இஞ்சியெல்லாம் போட்டிருக்கோம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தக்காளி கரைசலை சேர்த்துக்கிடுவோம். ஃபுல் ஸ்பீடு வச்சு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். ரசம் வந்து பொதுவாக சொல்லுவாங்க ரசத்தை வந்து கொதிக்கக்கூடாதுன்னு. ஆனால் தக்காளி ரசம் வந்து நல்லா கொதிக்கணும். கொதிச்சா தான் நம்மளுக்கு வந்து நல்லா டேஸ்ட் அது நல்லாயிருக்கும். கொதிக்கட்டும், நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி கொதிக்கட்டும். ரசம் நம்மளுக்கு கொதி வர ஆரம்பிச்சாச்சு. கம கமன்னு வாசனையாக ரொம்ப அருமையாக இருக்குது இந்த ரசம். மழை நேரத்துக்கு இந்த மாதிரி ஒரு ரசம் வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ஜோரம் சளியெல்லாம் இருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி ஒரு ரசம் காரசாரமாக இந்த மாதிரி ஒரு ரசம் வச்சிங்கன்னா வாய்க்கு ரொம்ப ருசியாக இருக்கும். கொதிச்சது போதும். நம்ம இப்போ ஒரு கை நிறைய கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் லாஸ்ட்டாக தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு உடனே மூடி வச்சுருங்க, இல்லைன்னா வாசனையெல்லாம் போயிடும். இப்போ நம்ம கொஞ்சமாக ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து ஆஃப் பண்ணி விட்ருவோம். ஆஃப் பண்ணிவிட்டு கப்புன்னு மூடி வச்சிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ரசம் செஞ்சு பார்த்துட்டு அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோரும் அம்மா வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.